அதிமுக தவெக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இணைவதற்கு சாத்தியமா?
அதெல்லாம் முடிவெடுக்கிறது amit shah தான் முடிவெடுப்பார். ரெண்டு பேரும் பி டீம் தானே.
திமுகவை எதிர்த்தால் பி டீமா?
அதிமுகவுடைய பி டீம் தான் அவங்க. பழனிசாமி ஒரு பி டீமு, சீமான் ஒரு பி டீமு, vijay ஒரு பி டீம். அங்கே போனாக்கா போய் தான் ஆகணும். அவர் சிறுநீர் கழிக்க போனால் கூட ஓய் ஓய்வு பிரிவு பாதுகாப்போட தானே போகணும். ஒன்றும் பண்ண முடியாது. எந்நேரமும் மத்திய அரசுடைய கண்காணிப்புக்கு வந்துட்டார்ல. நீங்கெல்லாம் சொல்லுவீங்க அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பதற்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க, பாதுகாப்பு கொடுக்கல, அவரை வேவு பார்க்கறதுக்கு amit shah போட்டிருக்காரு. இந்தியாவை பொறுத்தவரை தேர்தலில் வந்து மக்களுடைய கருத்து வந்து கருத்து கணிப்புல வரலாம். வாக்கியந்திரத்தினுடைய கணிப்பு என்னங்கிறது வந்து அமித்ஷாவுக்கு தான் தெரியும். அதனால amit shah என்ன டிசைட் பண்றாரோ அதுதான் வாக்கியந்திரத்தில் வரும். அதை வச்சுக்கிட்டு நீங்க கருத்து கணிப்பு இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது அவளெல்லாம் இருந்து ஏங்க ஈரோட்டில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. குறிப்பாக்கிறதே வந்து த திருமாவளவன் மேலதான் குறிப்பாக்குறீங்க. தலித்துக்களுக்காக போராடுற ஒரே கட்சியா இன்னைக்கு வந்து விசிகா மாத்திரம்தான் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தர் இருந்தார். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகிறார். கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அதையும் கொண்டாச்சு, எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. அந்த நேரத்துல தவெகவை சேர்ந்த vijay போய் சமூக புறக்கணிப்புங்கிறது வந்து உங்களுடைய சமூக அந்தஸ்து வர்றதுனால மாத்திரம் வந்துடாது, மனமாற்றம் வரணும். அந்த மனமாற்றத்துக்கு தான் அவர் திருமாவளவன் பாடுபடுறார். அது யார் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட தான் அவர் சேருவார். அதை வந்து பழனிசாமி கொண்டு வருவாரா, இல்லை vijay தான் கொண்டு வருவாரா? யார் அவரை சுத்தி யார் இருக்கிறா?
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். யா வணக்கம், நலமா இருக்கீங்களா? திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதில் வந்து பத்திரிகையாளர் மணி ஒரு கேள்வியை கேட்டார். அதுக்கு திருமா சொன்ன பதில், அதிமுகவும் தவெகவும் இணைந்தால் திமுகவுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெற்றி பெறுவது கடினமா இருக்கும்னா ஆமான்ற மாதிரி சொல்லியிருந்தார் ஓப்பனா. இந்த பக்கம் திரும்ப நம்ம பார்க்குறோம், திவிகனுடைய நிறைய மாநாடுகள், ஆஹ் இல்லை வந்து மற்ற கூட்டங்களா இருக்கட்டும், செயற்குழு கூட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு கூட்டத்திலையும் அதிமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தையும் வந்து ரொம்ப கவனமா உதிர்க்காமல் வந்து கடந்து செல்கிறார் vijay. அதிமுக தரப்புலையும் வந்து தவெகவை எதிர்த்தோ vijay எதிர்த்தோ ஒரு ஆஹ் வார்த்தையும் வருவதில்லை. எனவே அதிமுக தவெக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இணைவதற்கு சாத்தியமா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் முடிவெடுக்கிறது amit shah தான் முடிவெடுப்பார். ரெண்டு பேரும் பி டீம் தானே. அவங்க அமித்ஷாவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கணும்னா சேர்ந்துக்குவாங்க, தனியாக போகணும்னா தனியாக போவாங்க. அப்போ உள்ளதான் நான் சொல்கிறேன்.
திமுகவை எதிர்த்தால் பி டீமா?
அதிமுகவுடைய பி டீம் தான் அவங்க. பழனிசாமி ஒரு பி டீமு, சீமான் ஒரு பி டீமு, vijay ஒரு பி டீமு. இதில் வந்து அவங்க சொல்கிறது அங்கே போனாக்கா போய் தான் ஆகணும். அவர் முதல்ல வெறும் அமலாக்கத்துறை மாத்திரம்தான் விஜய்க்கு வந்து பயமாக இருந்தது. இப்போ அவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஒரு இதை வேற ஆனால் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம் ம் பாதுகாப்பு.
அது இன்னும் அடுத்த ஆபத்து. அது vijay எங்கே சிறுநீர் கழிக்க போனால் கூட ஓய் ஓய் பிரிவு பாதுகாப்போட தானே போகணும். ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம்
எந்நேரமும் மத்திய அரசுடைய கண்காணிப்புக்கு வந்துட்டார்ல.
ம்
நீங்கெல்லாம் சொல்லுவீங்க அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பதற்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க, பாதுகாப்பு கொடுக்கல, அவரை வேவு பார்க்கறதுக்கு amit shah போட்டிருக்காரு.
ம்
ஏன்னா அவர் வந்து vijay சரியா பிடி கொடுக்கல. கட்சியை ஆரம்பிக்க சொல்லிட்டாரு. இந்த ஒரு வருஷத்துல என்ன செயல்பாடுகள் அந்த கட்சின்னு எடுத்தாக்கா, ஒரு மாநாடு நடத்தினார், ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்தினார், ஒரு விமான நிலையத்தை எதிர்த்து ஒரு போராட்டம்.
செயற்குழு கூட்டம்.
இது மூணை தவிர அவர் ஒன்றுமே பண்ணலை. அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு சினிமா நடிக்க போயிட்டார். சினிமா போஸ்ட் எப்படி வெளியிடுறது, போஸ்ட்டுக்கு டிசைன் என்ன, இப்படி தான் போயிட்டுருக்காரு. ஒரு நடிகை வீட்டு கல்யாணத்துக்கு இப்படிலாம் போயிட்டுருக்காரு. அப்புறம் பார்த்தாங்கன்னா அரசியல் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு சந்தேகம் வந்தனால தான் ஓய்வு பிரிவு இது பா பாதுகாப்புன்னு சொல்லி போலீஸை உள்ளே போட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்க வச்சாங்க.
ம்
இப்போ அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் உடனடியாக அங்கே தகவல் போயிடுது. அதனால் அவங்க சொல்கிறது தான் அவர் கேட்டாங்க. அவங்க வந்து பழனிசாமியோட சேருன்னா சேர்ந்தாங்க, அவ்வளோ.
ம்
அவங்க இவர் ஒன்றும் டிசைட் பண்ண முடியாது. அவங்க சொல்ற ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், அவ்வளோ.
ஆனா அதிமுகனுடைய பாஜக கூட கூட்டணி அமைச்சு ஆன்டி பாஜக ஓட்டுகள் இந்த தமிழ்நாட்டில இருந்து, அப்படி இருந்தும் கூட அதிமுக நிறைய இடங்கள்ல பத்தாயிரம் இல்ல வந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் வந்து தோற்றாங்க அப்படின்னு நிறைய இடங்களை காமிக்கிறாங்க. எனவே தவெகவிலிருந்து vijay இணைகிறார், அது பாஜக இணையல அப்படின்னா ஆஹ் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு, நாற்பது சதவீதத்துக்கு மேல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கணக்கெடுப்புகளை எப்படி பாக்குறீங்க?
கணக்கெடுப்புகளை என்ன வேணாலும் கொடுக்கலாம், என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
ம்
அந்த கணக்கெடுப்புகளுக்கு பின்னணியிலேயும் amit shah தான் இருக்கார்.
ம்
இன்னைக்கு புட்டு ஒரு காலத்தில் வந்து கருத்து கணிப்பெல்லாம் துல்லியமாக இருந்ததுங்க. பிரணாராய் போன்றவர்கள்லாம் இருந்தபோது சொன்னால் சொன்னபடி இருக்கும். இன்னைக்கு அது கிடையாது. நானே சொல்லியிருக்கிறேன், நானே ஒரு கருத்து கணிப்பு போட்டேன்னு சொன்னேன்.
ம் ம்
அதிமுக தோற்று போய்டுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா டைமில் ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க.
ம்
ஒரு இடத்துல தான் அவங்க ஜெயிப்பா ஜெயிக்க முடியும், மிச்சம் எல்லா இடத்துலையும் திமுக தான் ஜெயிக்கணும்னு கருத்து கணிப்பு போட்டாங்க.
ம்
நான் பணியாற்றிய அந்த டிவி அதிபர் வந்து இதை நம்ம உடைக்கணும், ஏன்னா அங்கிள் தான் கூட, அங்கிள் இதை உடைக்கணும், என்னன்னு நாம ஒரு கருத்து கணிப்பு போட்டது அதிமுக தான் ஜெயிக்கணும்னு போடணும், அது என்ன அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்தோம். அவர் உட்காரல, மணின்னு ஒரு தோழர் மணின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் நடந்தா செய்திகள் போட்டோம்.
ம்
எப்படியெல்லாம் கருத்து கணிப்பு போடணும், இருபதாயிரம் பேரிடம் கேட்டோம். அதில் ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ, இந்த வயதினர் எவ்வளோ, இந்த வயதினர் எவ்வளோ, இவ்வளோ படித்தவர்கள் எவ்வளோ, படிக்காத இது இவ்வளோ தூரத்துக்கு படித்தவர்கள் எவ்வளோ, ஏ இது அப்படியெல்லாம் போட்டுட்டு வேலைக்கு போகிறவர்கள் அப்படியெல்லாம் போட்டு இவர்களிடம் கேட்டதில் இந்த குறிப்பு இவர்கள் வந்து இவ்வளோ பேரும் இந்த இதில் அப்படின்னு துல்லியமாக கணக்கு போட்டு திமுக ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஜெயிக்கும், மிச்சம் எல்லா இடங்களிலும் அதிமுக ஜெயிக்கும்.
ம் ம்
நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு ரெண்டே நாளில் போட்டு போட்டோம், பப்ளிஷ் பண்ணிட்டோம். அதெல்லாம் ஆடி போயிட்டான், இது யாரா போட்டதா?
அவங்க சொல்ற கணக்கு அதையே பார்த்துட்டு அந்த திமுகன்றதை மாத்திரம் எடுத்து அதிமுக பண்ணிட்டோம். அவ்வளோதான் நாங்கள் பண்ணோம், போட்டு கொடுத்தோம். அன்னையிலேருந்தே ஃப்ராட் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கருத்து கணிப்பு தமிழ் இந்தியாவில் நீங்கள் கருத்து கணிப்பு போட்டீங்கன்னா நீங்கள் ஓரம் கட்டிடலாம். கருத்து கணிப்பு ஒருவேளை உண்மையாக இருந்ததுன்னா அது மக்களுடைய கருத்து. தமிழ இந்தியாவை பொறுத்தவரை தேர்தலில் வந்து மக்களுடைய கருத்து கணிப்பு கருத்து வந்து ம கருத்து கணிப்பில் வரலாம். வாக்கியந்திரத்தினுடைய கணிப்பு என்னங்கிறது வந்து அமித்ஷாவுக்கு தான் தெரியும். அதனால அமித்ஷா என்ன டிசைட் பண்ணுறாரோ அதுதான் வாக்கியந்திரத்தில் வரும். அதனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கருத்து கணிப்பு இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது அவளெல்லாம் இருந்து ஏங்க ஈரோட்டில் ஒன்றும் இல்லாமல் போச்சு? எல்லாம் கருத்து கணிப்பு தானே போட்டிங்க. முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அதிமுக வாங்கியிருக்குது போன தேர்தலில். அந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கணும் இல்லை. அவங்கள கூப்பிட்டு புறக்கணிக்க சொல்லியாச்சு. தேமுதிகவை நீக்கக்கூடாதுன்னாச்சு, பாமக நீக்கக்கூடாது, அந்த எதிர்கட்சி எல்லாத்தையும் நீக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் ஓட்டெல்லாம் அந்த சீமான் கட்சிக்கு சைமன் கட்சிக்கு வரணும்னு சொல்லியாச்சு. வரலையே. கரெக்டாக அவர் வாங்கின பன்னெண்டாயிரம் ஓட்டு, பாஜக வாங்கின பன்னெண்டாயிரம் ஓட்டு எழு எழுதி அதை தவிர ஒரு ஓட்டு மேலே வரலையே. தேர்தல் கமிஷன் என்ன பண்ண முடியும்? கொஞ்சமாவது சட்டியில் இருக்கணுங்க, அப்போ தான் அகப்பையில் கொஞ்சமாவது இது பண்ண முடியும். சட்டி பூராம காலியாக இருந்துன்னு சொரண்டியாக எடுக்க முடியும். என்னதான் சிம் கார்டை மாற்றி இது பண்ணாலும் ஓரளவுக்கு அது நீங்கள் ஓட்டு வாங்கணும். அதனால தான் அவங்களால ஒன்றும் பண்ண முடியும். வித்தியாசமே லட்சக்கணக்கில் போகுது. அப்படி இருக்கும்போது சொல்லி ஏற்றி விட வேண்டியதான். ஆனால் இது மாதிரிலாம் கருத்து கணிப்பெல்லாம் போட்டு இதெல்லாம் இருந்ததுனால தான் நாங்கள் வெற்றி அடைந்தோம். இதை நம்ம கருத்து கணிப்பு இப்படி போட்டுட்டோம்னா இது வந்து எலெக்ஷன் கமிஷனருக்கு இந்த ஐடியா கொடுத்துட போகிறோம், அவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சிம் கார்டை மாற்றி கொடுப்பார், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நிற்கிது கேஸு, தேர்தல் ஆணையரை போடுறதுக்கான வழக்கு நடக்குது. மறுநாள் தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. முந்தின நாளே தேர்தல் ஆணையரை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. எதுக்காக? தேர்தல் ஆணையர் மாறினாக்க காலி. ஆக தமிழ இந்தியாவில் தேர்தல்ங்கிறது வந்து ஒரு வேடிக்கை, தமாஷ், ஒரு திருவிழா, அவ்வளோதான்.
ம்.
அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிறது அர்த்தம் இல்லை. நாங்கெல்லாம் மனசு உடைஞ்சிருக்கோம் நாளைக்கு.
ம். இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய திமுகவுடைய கூட்டணி வந்து பலமா இல்லை. வேங்கை வயல் மாதிரியான விடயங்களா இருக்கட்டும், நிறைய விடயங்கள்ல தலித் வந்து ஆன்டி தலித் விஷயங்கள்ல திமுகவின் மேல வந்து விசிகா அதி அதிருப்தியில இருக்குதுன்றதை நேரடியாகவே பார்த்தோம். நிறைய அறிக்கைகளும் விட்டோம். விசிகாவை சார்ந்த நிறைய தலைவர்கள் வந்து திமுகவை எதிர்த்தே வந்து பேசுனாங்க வேங்கை வயலுடைய அந்த வந்து தீர்ப்பு விஷயத்துல. எனவே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விசிகா அதிமுக தவெக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு, திமுகவுடைய இந்த கூட்டணி வந்து நிலைக்காதுன்றாங்க. ஏத்துக்கிறீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா குறிப்பாக்கிறதே வந்து த திருமாவளவன் மேலே தான் குறிப்பாக்குறீங்க.
ம்.
இன்னைக்கு தலித்துகளுக்கு என்ன என்ன ஆச்சுன்னு தெரியாது. தலித்துக்களுக்காக போராடுற ஒரே கட்சியா இன்னைக்கு வந்து விசிகா மாத்திரம்தான் இருக்குது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் ஒருத்தர் இருந்தார்.
விக்கிரவாண்டி தேர்தலுக்கு ஒரு பத்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகிறார். படுபயங்கரமான முறையில் கொல்லப்படுகிறார். அது அதை வச்சுக்கிட்டு ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு சினிமா டைரக்டர் அதை வந்து அரசியலாக்கிக்கிட்டு ஊர்வலம்லாம் போய் அதை அப்படியே பெருசெல்லாம் பண்ணார். கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அதையும் கொண்டாச்சு, எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. அந்த நேரத்தில் தவெகவை சேர்ந்த vijay போய் கண்ணீரும் கம்பளையுமா நின்றுட்டு ஒத்த பைசா கூட கொடுக்காம ஆறுதல் மாத்திரம் சொல்லிட்டு வந்துட்டார். இவ்வளவெல்லாம் பண்ணதுக்கு பிறகும் தேர்தல் முடிவுகளில் அதை காட்டலையே, வரலையே. அதனால திருமாவளவனை வந்து ஒரு பலவீனமான தலைவராக காட்ட நீங்க எல்லாருமே முயற்சிக்கிறீங்க.
ம்.
பாமக அளவுக்கு அவரை வந்து எடை போடுறீங்க, சந்தர்ப்பம் கிடைச்சா மாத்திக்குவாருங்கிற மாதிரி. திரும திருமாவளவன் வந்து தன்னுடைய மக்களுக்கு என்ன யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களோட அவர் போவார், அவ்வளோதான். அது அதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. பெரியார் அப்படித்தான். பெரியார் வந்து காமராஜர் ஆதரிச்சு ஆதரிச்ச காரணம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக அவர் எல்லாம் செய்கிறாருங்கிற அப்படின்னு பெரியார் நம்பினார். அதனால தான் அண்ணாவை விட வந்து காமராஜர் மேலே அவர் நம்பிக்கை வச்சார். ஆனால் காமராஜர் வேற மாதிரி காட்டினார். பிற்படுத்தப்பட்டவர் பக்கமே போயிட்டாக்கா மீடியாக்களை கையில் வச்சிருக்கிற மூணு பர்சன்ட்டுக்காரருடைய கோபம் வந்து நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத சாமர்த்தியமாக என்ன பண்ணாருன்னா, பிற்படுத்தப்பட்டவர்லாம் படிக்கிறதுக்கு வச்சுட்டார். மூணு பர்சன்ட்டுக்காரனா முதலாளி ஆக்குனார். பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் அவங்க தான். அது மாதிரி எல்லா பெரிய கம்பெனி பூரா அவரு.
ம் டிவிஎஸ் போன்ற நிறைய நிறுவனங்கள் வந்தது அப்புறம் தான். ம்.
காமராஜருடைய ஆட்சி வந்து ப மூணு பர்சன்ட்காரருடைய பொற்காலம் இல்லை. அப்போ பெரியாருக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுது. நம்ம ஆளுங்களை கிளார்க்காக பண்ணி முதலாளி அவங்க கிட்ட வேலைக்கு போகிற ஆளுங்களாம் நம்மளை மாற்றி விட்டார் காமராஜர். அப்போ தான் தெரிஞ்சுது. அது மாதிரி திருமாவளவனுக்கு அதெல்லாம் தெரியும், யாருக்கிட்ட சேர்ந்தா தண்ணியானது. சமூக நீதிங்கிறது வந்து நீங்க வகிக்கிற பதவினால வந்துடாதுங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இந்த தம இந்த அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. Ramnath Kovind, president of India, இந்தியாவினுடைய ஜனாதிபதி, வாரணாசி கோயிலுக்குள்ளார போறார். அந்த அர்ச்சகர் சொல்றார், தாஜில தாழ்ந்த வெளியே நில்லு. சமூக அந்தஸ்தில் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் பதவியில் இருந்தவர், அதெல்லாம் நடக்காது, நீ ஜாதியில தாழ்ந்தவன் போ வெளியே, அவ்வளவுதான். இளையராஜா என்னென்னமோ வேஷம் போட்டார். சார் கொஞ்சம் தயவு செய்து ஓரமா நில்லுங்கன்ட்டாங்க. பாவம் அவரு மூஞ்சில ஈயாடல, அவரு ஏதோ பண்ணி பார்த்தார், நடக்கல. சமூக புறக்கணிப்புங்கிறது வந்து உங்களுடைய சமூக அந்தஸ்து வர்றதுனால மாத்திரம் வந்துடாது, மனமாற்றம் வரணும். அந்த மனமாற்றத்துக்கு தான் அவர் திருமாவளவன் பாடுபடுறார். அது யார் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட தான் அவர் சேருவார். அதை வந்து பழனிசாமி கொண்டு வருவாரா, இல்லை vijay தான் கொண்டு வருவாரா? யார் அவரை சுற்றி யார் இருக்கிறா? இதெல்லாம் கேள்விகள். அதாவது அரசியலில் அவர் டைரக்டராக இருக்கார். அவருக்கு இப்போ வந்து கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர் இருந்தார், தன்னை வந்து மேல் ஜாதின்னு நினச்சிக்கிட்டார். எங்களுக்கு இடஒதுக்கீடே தேவையில்லைன்ற அளவுக்கு போனார்.
இன்னைக்கு அவர் இன்னைக்கு அரசியல்லையே இல்லை, அவர் முடிஞ்சு போச்சு, அவர் கதை ஓவர். இந்த காணோம் என்ன என்ன அப்படி அப்படி ஒரு ஆள் இருந்தால் நான் சொன்னப்பறம் தான் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் போய் வரும்.
இல்ல தெரியும் நிச்சயமா.
அந்த அளவுக்கு அவர் காலி ஆகிட்டார்.
தொடர் தோல்விக்கு பேர் போனவர் பேர் போனவர்.
இல்லை, அது வேற. இருந்தாலும் அவரே ஒரு பதவியில் இருந்தார். அதை இன்னைக்கு அவர் இல்லை, அப்படி ஒரு கட்சியே இன்னைக்கு இல்லை, போயிடுச்சு. அது மாதிரி திருமாவளவன் வந்து தன்னுடைய இன எழுச்சிக்காகவும் தன்னுடைய இனத்துக்கு வந்து சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறத தான் அவர் முக்கியமாக பார்க்குறாரு. அப்படிப்பட்ட வாய்ப்பு யார் மூலமாக கிடைக்குதுன்னு நினைக்கிறாரோ அவங்க கிட்ட அவர் போய் சேர்றதை நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பயந்தமைக்கு நன்றி.